Hello guys, welcome back to our channel. எப்படி இருக்கீங்க எல்லாம்? ஒரு அவேர்னஸ் video ப்ளஸ் ஒரு சஜஷன் video தான். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி ஒரு work பண்ணியிருந்தேன். என்ன work போயிருந்தேன்னா, ஏசி மெக்கானிக்காக நான் நிறைய பார்ட் டைம் பண்ணுவேன். அந்த டைமில் வந்து ஒரு ஏசி work வந்தது. என்ன ரீஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, அவுட்டோரை வந்து ஹேங்கிங்கில் இருக்குது, அதை வந்து கீழே இறக்கி நம்ம லேஃப்ட்டில் வைக்கணும். இதுதான் டுடே ஆன ஒர்க்கு. அதுக்கு வந்து வெளியே அவங்க வந்து ஆன்லைன் புக்கிங்கில் பண்ணதில் வந்து 2000 கேட்டிருந்தாங்க. இங்கே லோக்கலில் கேட்டதில் வந்து எவ்வளோன்னா 1500 மினிமம். ஒரு 1000 கொள்ளியாச்சு. ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டாங்க. ஒரு சில பேர் 1500, 1000 சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் இறக்கி வைக்கணும் மேம், அப்புறம் பூசணும், அதெல்லாம் சொல்கிறாங்க. நான் போய் பண்ணேன் கைஸ், ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஸ்பேனர் தான் எடுத்துகிட்டு போனேன். நான் போய் பண்ணேன். அந்த பண்ண வீடியோவும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறேன்? ஜஸ்ட் 200, 200 தான். அதுவே எனக்கு அதிகம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஜஸ்ட் அதை கழட்டி கீழே வைக்கணும் பண்ணாங்க. நான் போனேன், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அவங்ககிட்டே காட்டினேன். Because next time வந்து அவங்க காசு இது வந்து நான் ஏர்ன் பண்ணிக்கிறேன், பார்ட் டைம்ல நிறைய காசு பார்த்துக்கிறேன் அப்படின்றதுக்கானதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் உங்களால் முடிஞ்சது. இப்போ ஃபேன் துடைக்கணும்னா அவங்களே தொடச்சிக்கலாம்ல. இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். ஃபேன் துடைக்கணும்னா அவங்களே தொடச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு பண்ணோம்னா அது எப்படி இருக்கும்? சரிங்களா? மோஸ்ட் ஆஃப் the things நம்ம வேலையை நம்மளே பண்ணிக்கிறது. ஓகேங்களா? இதுதான் இதோட ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்கான இது. நிறைய காசை செலவு பண்ணாதீங்க, நிறைய பேர்கிட்ட ஏமாறவும் செய்யாதீங்க. சரிங்களா? Okay, thank you. See you in the next video. Bye bye.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காதீங்க.